அன்பிற்குரிய பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இயல் எட்டு வாரம் பார்த்தோம். இந்த இயல் எட்டுல நாம இன்னைக்கு பார்க்க போறது ஆம், இயல் எட்டு அப்படி அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய கோடைமழை அப்படின்னு ஒரு கதையை பார்க்க போறோம். அது விரிவானத்துல சாந்தாதத் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் எழுதிய அந்த சிறுகதையை பார்க்கறதுக்கு முன்னாடி சாந்தாதத் காஞ்சிபுரத்தை சார்ந்த ஒரு பெண் படைப்பாளர். அவருடைய பெயர்லயே ரொம்ப அழகா இருக்கு, சாந்தாதத் காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெண் படைப்பாளர். அமுத சுரபி என்ற ஆஹ், பத்திரிகையில் வெளியான கோடைமழை என்னும் இச்சிறுகதை இலக்கிய சிந்தனை அமைப்பின் சிறந்த சிறுகதைக்கான விருதை பெற்றுள்ளது. இவர் தற்போது ஹைதராபாத்ல வசிக்கிறாராம். சிறுகதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு என இலக்கியத்துறைக்கு தன் பங்களிப்பை செய்து வருகிறார். பல விருதுகளை பெற்றுள்ள இவர் ஹைதராபாத்தில் வெளியாகும் நிறை மாத இதழின் ஆசிரியராக, நிறை என்பது ஒரு மாத இதழ், நம்ம பத்திரிகைன்னு சொல்றோம்ல, அது மாதிரி மாதம் வெளியாகக்கூடிய ஒரு பத்திரிகை. திசையெட்டும் என்ற மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் உள்ளார். திசையெட்டும் என்ற மொழிபெயர்ப்பு குழுனா இப்ப பல்வேறு மொழிகள்ல இருக்கக்கூடிய இலக்கியங்கள்ல தமிழ் மொழிக்கு மா மொழியாக்கம் செய்வது, அந்த மாதிரியான மொழிபெயர்ப்பு தளத்துல அவர் வந்து ஆசிரியர் குழுவில் இடம்பெற்றிருக்கிறாரு. இவருடைய மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ளது. இவருடைய மொழிபெயர்ப்புகளை சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்கிறதாம். மனிதநேயம் இவருடைய கவிதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பு. அப்ப சாந்தாதத் கவிதைகள்ல வெளிப்படக்கூடிய அடிப்படை பண்பு எதுன்னு கேட்டா மனிதநேயம். மனிதநேயத்தை தழுவிதான் இந்த கதையெல்லாம் எழுதியிருக்கிறது. இந்த கதையை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு அருமையான மனிதநேய பண்பு தெரியும். குழந்தைகள் பெற்றோரால் கொண்டாடப்படுகிறார்கள். பெற்றோர் என்ற சொல்லே பேறு பெற்றோர் என்ற பொருள் கொண்டதுதான் எனலாம். ஆமா, ஏன் பெற்றோர்னா அது பேறு பெற்றவர்கள், அதனால பேருனா பாக்கியம். எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அப்ப அதாவது சொல்றாங்க, ஒரு மன்னனுக்கு என்னதான் நாடாளக்கூடிய மன்னனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா அவன் வாழக்கூடிய நாள்கள்ல நரகமாத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லுது. இப்படி குழந்தை பேர் தான் இந்த உலகத்துல ஏறாத கோயில் எல்லாம் ஏறி சிலர் குழந்தை வரம் கேட்கிறாங்க. அது கடவுளாக பார்த்து அமைக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு அற்புதமான ஆற்றல் பேரு அந்த குழந்தை பேரு. தாய் தந்தை இல்லாத ஏதிலி குருவி. ஏதிலினா ஏது மற்றவர்கள்னு அர்த்தம். ஏதிலி குருவிகளா எங்க போயினா அப்படின்னு நம்ம ஆஹ் பதினோராம் வகுப்புல பார்த்தோம். தாய் தந்தை இல்லாத ஏதிலி குழந்தைகளின் நிலை மிக கொடியதாகும். அக்குழந்தைகளை ஏற்று வளர்க்கும் மனித பண்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. இப்ப பாருங்க, நிறைய குழந்தைகள் தாய் தந்தை இல்லாம அவர்கள் அனாதைகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. காந்தியடிகள் சொன்ன மாதிரி அவர்களுடைய கடவுளின் குழந்தைகள் என்று சொன்னார். அனாதைகள்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர்களுக்கும் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல நம்ம தாயும் தந்தையும் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போனாலே நமக்கு எவ்வளவு சோகமா இருக்கு. அந்த மாதிரி சில குழந்தைகள் தாய் இல்லாம தந்தை இல்லாம வாழ்வதை பார்த்துட்டு நமக்கு அது மிகப்பெரிய மனதிற்கு, அது அந்த வறுமையை அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும், அந்த துன்பத்தை அனுபவித்தவங்களுக்கு தான் அது தெரியும். அப்படி பிள்ளைகள் இல்லாத முதியோர்களும் இத்தகைய ஏதிலி நிலை, பிள்ளைகள் இல்லாத நிலை. இப்ப முதியவர்கள் சிலர்லாம் பாத்தீங்கன்னா அனாதை ஆசிரமம் இருக்கு, அதுல நிறைய ஆதரவற்ற முதியோர்கள் இருக்கிறாங்க. காரணம் யாரு? தன்னுடைய பிள்ளைகளால கைவிடப்பட்டவர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் இதெல்லாம் அதை வச்சுதான் இந்த கதை எழுதப்பட்டிருக்கு பாருங்களேன். இத்தகைய ஏதிலி நிலையில் தவிப்பவர்கள் தான் அவர்களையும் ஏற்று அணை அரவணைப்பவர்கள் மனிதத்தை மேம்படுத்துபவர்களே என்று அகலா அந்த முன்னுரையை அழகாக சொல்லியிருக்கிறாங்க. கதையை நான் வாசிக்கிறேன், அருமையான கதை. இந்த கதை கூட கூடிய நெறியை நீங்க எனக்கு சொல்லணும். விழிகளை அகல விரித்து எவ்வித இலக்கும் இன்றி இப்படியும் அப்படியுமாய் பார்வையை சுழற்றி கொண்டிருந்த குழந்தை மீண்டும் சினுங்க ஆரம்பித்தது. குழந்தைக்கு நோய்க்கு உடம்புக்கு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதை வார்த்தையால விவரிக்க முடியாது. இப்ப நம்ம பெரியவங்களுக்குன்னா தலைவலின்னு சொல்லிடுவோம், கால் வலின்னு சொல்லிடுவோம், வயிற்று வலி. குழந்தை எதுக்கு அழுகுதுன்னே சொல்ல தெரியாது. அப்ப அந்த குழந்தைக்கு ஜுரம் அப்படி இருக்கு. அந்த குழந்தையே அந்த குழந்தையுடைய தாத்தா போய், அது அவர் கொஞ்சம் ரொம்ப வறுமையின் கீழ் காரணமாக என்ன செய்யறாங்கன்னா ஒரு அரசு மருத்துவமனையில போய் நிக்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த குழந்தைக்கு காய்ச்சல், அந்த காய்ச்சலுக்காக அவரே வந்து அவருமே உடல் நிலை சரியில்லை, அதாவது இறப்பை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லுவோம்ல, அந்த சொல்லுவாங்களே காடு வா வாங்குறது வீடு போகுதுன்னுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வயதான முதியவர் தன்னுடைய பேரன் தன்னுடைய பேரன் பாருங்க மீண்டும் சினுங்க ஆரம்பித்தது. இப்படித்தான் விட்டு விட்டு அழுது கொண்டிருக்கிறது. அரை மணிக்கும் மேல அரை மணி நேரமா அழுதுகிட்டு இருக்கு. பசியா, காய்ச்சல், அசதியா தெரியவில்லை. ஏன்னா பசியா கூட இருக்கலாம், நான் சொன்னேன் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அவஸ்தைப்படும் குழந்தையை நினைத்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தார் ஆறுமுகம். மாத்தா அந்த பெரியவருடைய பேர் என்னது? ஆறுமுகம். குழந்தைக்கு ரெண்டு விழுங்கு டீ தண்ணி புகட்டி தானும் குடித்தால் வறண்ட தொண்டைக்கு இதமாக இருக்கும். டீ விற்கும் பையனை உள்ளே விட மாட்டார்கள். ஏன்னா ஆஹ் டீ விற்கிற பையனை வந்து அந்த அரசு மருத்துவமனைக்குள்ள விட மாட்டாங்க. வெளியே சென்று குடித்து விட்டு வரவும் துணிவில்லாமல் இருந்தது. ஏன்னா இடம் போயிடும். ஏன்னா காலையில நம்ம அரசாங்க ஆஸ்பத்திரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஆயிரும் போய் மருத்துவமனை வாங்கிட்டு வர்றதுக்கு. இப்ப தனியார் மருத்துவமனையிலே நம்ம எல்லாம் என்ன செய்யறோம், சில நோய்களுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது அவன் மருத்துவமனைகள்ட்ட அந்த நேரம் குறிச்சிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போய் பார்க்க வேண்டியதா இருக்கு. இடம் பறிபோய் விடும் எனும் பயம்.
போட்டு செல்லும் துண்டு மேல் துண்டை தள்ளிவிட்டு துண்டு போட்டு இடம் பிடிக்கிறாங்க. இப்ப முன்னாடி பேருந்துல எல்லாம் துண்டு போட்டு இடம் பிடிப்பாங்களா, அந்த மாதிரி அருத்துவ மருத்துவமனையில துண்டு போட்டு இடம் பிடிச்சா கூட அந்த துண்டையும் எடுத்து விட்டு அடாவடித்தனமாய் ஆக்கிரமித்துக் கொள்ளும் பொறுமை வரையோ பறிபோயிருந்த ஜனம். விடிந்தும் விடியாததுமாய் பரபரத்து ஓடி வந்தும் பயனில்லை. கூட்டம் சேருவதற்கு முன் வந்துவிட வேண்டும் என்னும் தவிப்பு அடுத்தவர்களுக்கும் இருக்காதா என்று எண்ணியபடி குழந்தையை தோளில் சாய்த்து சமாதானப்படுத்த முயன்றார். வரிசையின் அசைவு ஆமை வேகத்தில் ரொம்ப மெதுவா தான் அந்த வரிசை நகர்ந்துகிட்டே இருக்கு. நமக்கு சொல்லுவோம்ல, எப்படா அந்த பேங்க்ல எல்லாம் போய் நிக்கும் போது, வங்கியில நிக்கும் போது எப்படா போகும் நம்ம எண் வருதுன்னு உட்கார்ந்துருப்போம்ல, அந்த மாதிரி அலுப்பு கூடியது. போய்விடலாமா என்ற எரிச்சல் கூட. கை மருந்துக்கு அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கை மருந்து கொடுத்து பார்த்திருக்காரு, ஆனாலும் அது கேட்கல. கை மருந்துன்னா நாட்டு மருந்து வீட்டுல இருக்கக்கூடிய எதையாவது வச்சு கொடுக்குற துளசியை வச்சு கொடுப்பாங்க, அந்த வேகு பிடிக்க வைப்பாங்க, இதெல்லாம் வந்து கிராமங்கள்ல செய்யக்கூடியது. கை மருந்துக்கு கட்டுப்படாத இரண்டு நாள் காய்ச்சல். தனியார் மருத்துவமனை செல்ல வக்கில்லாத போது கை மட்டுமின்றி மனசு ஆதரவும் வறண்டு விட்ட போய்விட்ட போது வறண்டு போய்விட்ட போது இல்லாதவற்றுக்கெல்லாம் ஈடுகட்டுவது போல் பொறுமையையாவது நிறைய வரவு வைக்க வேண்டியதுதான். காசா பணமா? ஏன்னா பொறுமையா இருக்கிறார், அவ்வளவு கூட்டத்திலையும் பொறுமையா இருக்கிறார். அது காசு பணம் இல்லைல, காசு பணம் இல்லாதவங்களுக்கு பொறுமை தானே வரவு. மூன்று மணி நேரத்திற்கும் மேலாய் குழந்தையை ஏந்தி இருந்ததால் கையில் கடுப்பு தெரிய ஆரம்பித்தது. ஏன்னா குழந்தையை வச்சுக்கிட்டே இருக்கிறது வயசானவரை இப்படி இருக்கும் கஷ்டம். சீட்டு வாங்கி கொண்டு உட்கார்ந்ததுதான் இடுப்பு வலியும் தெரிவித்தது. கிழ உடம்பு எவ்வளவுதான் தாங்கும். மனசா என்ன அதட்டி மிரட்டி மூளையில் நடக்க உடம்பு நம்ம இது பண்ணாலும் மனசுல தைரியம் இருந்தாலும் உடம்புல வலு இல்லைன்னா என்னப்பா பண்ண முடியும்? நத்தை அசைவும் நின்று போய் ஆணி எடுத்தார் போல் முடங்கி விட்டது நோயாளிகள் வரிசை. பினாயில், டெட்டால், டிங்சர் வகையராக்களின் வாசம் காலி வயிற்று. காலையில சாப்பிடாம வந்திருக்கிறாங்க. அந்த மருத்துவமனை நம்ம சொல்லுவோம், பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா, அது வீடு வரை வந்துகிட்டே இருக்கும். வந்து வீட்டுல குளிச்சாலும் அந்த வாசம் போகாது, அதே ஒரு அந்த வாசனை அந்த இருக்கும். அந்த நாயில் டெட்டாயில் எல்லாம் போடுவாங்களா, அந்த காலி வயிற்றை புரட்டி அடித்தது. கைவலி வேறு, ஏன்னா ரொம்ப நேரமா அந்த குழந்தையை தாங்கி பிடிக்கிறதுனால கைவலி வேற. கொஞ்ச நேரம் குழந்தையை யாராவது வாங்கி வைத்துக் கொண்டால் ஆசுவாசமாக இருக்க முடியும். சீக்காளி குழந்தையை எவன் சேர்ந்துவான்? இப்ப எல்லாம் ஆஹ் நல்லவங்களையே யாரும் பார்க்க முடியாது. அந்த ஒரு காய்ச்சல் அடிக்குது, அந்த குழந்தையை யார் வாங்குவா? மூடிய கதவு. முன் வரிசையின் துவக்க முனியை பரிதவிப்புடன் எட்டி பார்த்தார். முன்னாடி யார் இருக்காங்கன்னு எட்டி பார்க்கிறார். திடீரென அழுகை குரல் கேட்க என்ன ஏது என்று அனைவரும் கவனமாய் சற்று முற்றும் பார்த்து கொண்டிருந்த போதே ஒற்றை குரல் அழுகை பல்குரல் ஓலமாகியது. ஏன்னா மருத்துவமனையில என்ன வேணாலும் நடக்கும். யாராவது இறந்தவங்களை தூக்கிட்டு போவாங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகும்போது நம்ம எத்தனை பேர் அழுகு அழுகுரல்ல அந்த பிணத்தை சுத்தி அழுதுகிட்டு போறதை நம்ம பாக்குறோம்.
சற்றே தொலைவில் கும்பல். வரிசையில் இருந்தவர் பலரும் இடபயத்தை அடியோடு மறந்து போய் அடி அடித்து பிடித்து கொண்டு ஓடி, என்னடா சத்தம் கேட்குதுன்னு எல்லாரும் ஓடுறாங்க. ஓடிய வேகத்தில் திரும்பி வந்து இருக்கை பறிபோகாதிருந்த ஆசுவாசத்துடன் ஆசுவாசத்துடன் அப்படியே அந்த விருப்பத்தோட ஆர்வத்தோட பழையபடி உட்கார்ந்து கொண்டனர். ரெண்டு நாளா இழுத்துக்கிட்டு இருந்ததாம், போய் சேரட்டும் எவன் எனும்படியாகவா இருக்கிறது தன்னிலை, இதோ ஒண்ணு இருக்கே அப்படின்னு. அப்ப ரெண்டு நாளா இழுத்துக்கிட்டு இருந்துச்சா அந்த இப்ப எற அந்த அழு அழுதாங்கல்ல அவங்களுக்கு. ஆனா இவர் நினைச்சு பாக்குறது, நம்மளும் இப்படி இதே இதே மாதிரி போகணுமோ முடியுதா, அந்த கையில ஒண்ணு இந்த குழந்தை இருக்கே, இந்த குழந்தைய நம்பிதான் நானும் இதோ ஒண்ணு இருக்கே, தன்னையே நம்பிதானே சகலமுமாய், இது எப்போது வளர்ந்து தன்னை தானே கவி கவனித்துக் கொள்ளும் அளவு ஆளாகி அதுவரை இந்த உயிர் நிற்குமா? கலவரம் மேலிட குழந்தையை நெஞ்சோடு சேர்த்து அழுத்தியதில் சற்றே அடங்கியிருந்த அது மீண்டும் இனஸ்வரத்தில் ஈனஸ்வரத்தில் முனகத் தொடங்கியது. அப்ப ஈனஸ்வரம்னா அந்த அப்படியே காய்ச்சல் கொதிக்குது அந்த குழந்தைக்கு. அந்த அந்த குழந்தைய நினைச்சு இவர் அழுகிறாரு. நாமளும் போயிட்டா அந்த குழந்தை வ வளர்ந்து ஆளாகிறது வரை நம்மளால இருக்க முடியுமா? அது வேலையை அதை பாக்குற வரை நம்ம உயிர் தாங்குமா? தாங்காது. மரத்தடி அழுகை இப்போது இன்னும் வலுத்திருந்தது. ச ஆஸ்பத்திரி என்றாலே அழுகையும் ஓலமும் என்றாகிவிட்டது. இப்படித்தான் இதே ஆஸ்பரத்து ஆஸ்பத்திரியில் விருட்சமாய் வாழ வேண்டியவன் அல்பாயுஸ்ல கட்டியாகி கிடந்து முழுசா ஆறு மாசம் கூட ஆகல. யாரு? அந்த குழந்தையுடைய அப்பா. பாவம், முப்பது வயசு கூட இருக்காது, இன்னும் எவ்வளவு இருக்கு. அதுக்குள்ள பாழா போன யமனுக்கு அவசரம் பாரு. நீ வேற, இது தானா தேடிட்ட சாவான், இவனா தேடிக்கிட்டா. யாரு? அந்த குழந்தையுடைய அப்பா. எப்படி எதுக்கு இறந்தேன் பாருங்களேன். அடப்பாவமே, ஆண்டவன் கொடுத்த உசுறு, இவனுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவனுங்களா இவனுங்களை எல்லாம் பிழைக்க வைக்க வைத்து கழுவுல எட்டு சாகடிக்கணும். தற்கொலைன்றது மிகப்பெரிய கோழைத்தனம். அது கன நேரத்துல எடுக்கக்கூடிய முடிவுனாலும் அந்த தற்கொலையினால நம்மை சுற்றி இருப்பவர்கள் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க. அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் தந்தை இப்ப இவனா போயிட்டா, அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் அவன் மறந்துட்டான். தான் பிள்ளை இப்ப கை குழந்தையா இருக்கு, அந்த கடமையும் மறந்துட்டான். அப்ப ரெண்டு பேருடைய பாவத்தை கொட்டிட்டு அவன் நிம்மதியா என்ன செஞ்சுட்டான், மேல போயிட்டான். அப்ப அது எவ்வளவு பெரிய வலி பாத்தீங்களா? அத தூக்கி சமக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். சரியான கோல பசங்க, போறவன் புக்குன்னு போயிடுறான், இருக்கிறவனுக்கு ஆயுசுக்குள்ள அல்லாடணும். அல்லாடி கொண்டுதான் இருக்கிறார் ஆறுமுகம். ஆறு மாதம் அல்லாட்டம். வயசானவர் அந்த குழந்தையை தூக்கி சுமக்கிறாரு. பச்சை மண்ணுடனான அவதி. ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்பா, அந்த குழந்தை பாவம் பச்சை மண்ணு. உனக்கு நான் எனக்கு நீ என்றாகிட்ட என்றாகிவிட்ட நாதியற்ற அவஸ்தை. தகப்பனையும் பிள்ளையையும் பாதுகாக்க வேண்டிய இடைவாரிசு யாரு? அப்பாவையும் அவன் தான் காப்பாத்தணும், பிள்ளையும் அவன் தான் காப்பாத்தணும். ஆனா ரெண்டு பேரையும் காப்பாத்தாம என்ன செஞ்சுட்டான், இடையில இருந்த அந்த ஆலமரமாய் இருக்க வேண்டியவன் இருவரையும் நட்டாத்துல விட்டு தன் வழியே சென்று விட்டான். வியாதி இல்ல, வெக்க இல்ல, விஷத்தை விழுங்கி அரை நாள் மட்டுமே அவஸ்தைப்பட்டு விவசம் குடிச்சு செத்து போயிருக்கான். அவஸ்தைப்பட்டு போய் சேர்ந்து விட்டான். நாலு நாள் காய்ச்சலில் கட்டியவள் கண்மூடிய பின் வாழ பிடிக்கவில்லை. அவங்களுடைய மனைவி, அதாவது இந்த குழந்தையோட அம்மா இறந்து போயிருக்கிறாங்க.
மனைவி இறந்து போயிட்டாலேன்னு இவன் என்ன பண்ணிட்டான், இனிமேல் நாம இருக்கக்கூடாதுன்னு அவனும் செத்து போயிட்டான். இப்ப ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்ப அந்த குழந்தை அனாதியா, அதாவது தாத்தா தான் இருக்கிறாரு. கண்மூடிய பின் வாழ பிடிக்கவில்லையாம். பெத்தவங்க இல்லாத குழந்தையாகி விட்டதே என்னும் ஓயாத புலம்பல் தவிர பிள்ளையை பிரிந்த துயரம் துளியும் இல்லைன்னா அவங்க அப்பாவுக்கு அவன் அதை இவன் நம்மளை நினைச்சு பார்க்காம போயிட்டானே, தன்னுடைய மனைவி கூட போகணும்னு போயிட்டானே அப்படின்னு அவரிடம் அந்த அளவுக்கு நெஞ்செங்கும் வெறுப்பு மண்டி இருந்தது. நெஞ்சு கூட்டில் நெருப்பு வைக்க வேண்டியவன் இவன் தான் அவங்க அப்பாவுக்கு கொல்லி வைக்கணும். ஆனா இப்படி தவிக்க விட்டு போய்விட்டானே என்னும் ஆறா கோபம் பாசத்தை பாசி போல் மூடிவிட்டிருந்தது. அதோ இதோ என நுனிமூச்சை பிடித்து வைத்திருக்கும் அப்பனை நினைக்காவிட்டாலும் பிஞ்சு பிள்ளை கூட மனதில் வராமல் அப்படி என்ன அதிசய அன்பு பொண்டாட்டி மீது, அப்ப அதிசய அன்பு பொண்டாட்டி மீது அப்படின்றாங்க. இப்ப இவனுக்கு அவங்க மனைவி மேல அவ்வளவு அன்பா? வானம் பொய்ப்பது தொடர்கதையாகிவிட ஊர் உறவு உடைமைகளை துறந்து பஞ்சம் பிழைக்க பட்டினி பட்டணம் வந்து பிழைப்புக்கு ஏதோ ஒரு வழி தேடி கொண்டு திடமாய் வைராக்கியமாய் தான் வாழவில்லையாய் இத்தனை காலமாய். உங்க அப்பா அப்படி கஷ்டப்பட்டு அவரை வளர்த்தவர். வந்த இடத்தில் நான் வேற எங்கேயோ இருந்து வந்து இந்த நாற்பது ஆண்டு காலம் நிழலாய் மே மேலாய் நிழலாய் இருந்தவள் பூமியில் தன் கணக்கை முடித்து கொண்ட பின்பு அவங்க, அதாவது இந்த தாத்தாவோட மனைவி இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா அவர் தன் பிள்ளைக்காண்டி வாழ்ந்தார். அவர் சிதையில் விழவில்லை, மகனுக்காக வாழ்ந்தார். ஒற்றை ஆளாய் வளர்த்து ஆளாக்கி ஒரு கடினமான வேலையில் அமர்த்தி அவனை நல்ல மனைவி இல்லாம கஷ்டப்பட்டு அவனை வளர்த்து அவனையும் ஒரு நல்ல இது நிலைமைக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்த அந்த தகப்பனையும் ஒண்ணுமே தெரியாத பச்சை மண்ணான அந்த பிள்ளையை விட்டுட்டு தான் மனைவி இறந்து விட்ட ஒரே காரணத்துக்காக தன்னுடைய வாழ்வையை முடித்து கொண்டான் அவன். அட நகரு பெருசு, வைகுண்ட வாசல் திறக்கிறாப்புல ஒரு வழியா கதவு திறந்து விட்டது, நீ என்னடானா எந்த கோட்டையை பிடிக்கலாம்னு க கராப்புல உம் நட அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நக வரிசை நகர்ந்துருச்சு போறாரு. முக்கி முனகி குழந்தை தூங்கி விட்டு இருந்தது. அவ்வளவு நேரம் காத்திருக்கும் தள்ளாமையும் மன உளைச்சலுமாய் அவருக்கு உடம்பு வேர்த்து சில்லிட்டு இருந்தது. உள்ளிருந்து வெளியே வந்தாள் ஒரு பெண். தாயின் தோளில் கோழி கொஞ்சாய் ஒரு பிஞ்சு ஒடுங்கி இருக்க அவள் கை அதை சுற்றி படர்ந்து இருந்தது. பார்க்கவும் நினைக்கவும் மிகவும் பாந்தமாக இருந்தது. நெடுமூச்சு தவிர வேறும் இல்லா ஏதும் இல்லாத குழந்தை மீதான தன் கையை அழுத்தி இருத்தி கொண்டார். இந்த அரவணைப்பு இதற்கு இன்னும் எத்தனை நாளைக்கு? தனக்கு பிறகு அப்ப அவர் யோசிக்கிறார், ஐயோ நம்ம போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தையே யாரு பாத்துக்கிற போறா அப்படின்னு. பிள்ளையை பரிசோதித்த டாக்டர் நெஞ்சில் சளி கட்டி இருப்பதால் காய்ச்சல், பயப்பட தேவையில்லை, பக்குவமாய் பார்த்து கொண்டால் இரு தினங்களில் தணிந்து விடும் என மருந்து எழுதி கொடுத்தார். அப்ப மருத்துவர் மருந்து எழுதி கொடுத்தாரு. உங்க கை இப்படி நடுங்குது பெரியவரே, வீட்டுல யாரு வேற யாரும் இல்லையா? ஊசி போட்ட வலியால் வீறிட்ட குழந்தையை லாவகமாக அணைத்து சமாதானப்படுத்தி அவ்வாறு கேட்ட வெள்ளையுடை தேவதை யாரு? நர்ஸ். வெள்ளையுடை தேவதைக்கு நன்றி சிரிப்பை மட்டுமே பதிலாக வெளியே விட்டு விட்டு வெளியே வந்தார். தவித்த தொண்டையை தேநீரால் ஆசுவாசப்படுத்தி கொண்டு அப்ப வெளியே வந்து டீ குடிக்க வர்றாரு. வழக்கமாய் அந்த அரசு மருத்துவர் எழுதி கொடுத்திருக்காருல, அந்த மருந்தை வாங்குறதுக்கு மருந்து கடையை நோக்கி பயணப்பட்டார். வாங்கயா உட்காருங்க, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, இப்படி கொடுங்க. கைச்சுமை மட்டும் இடம் மாறியது. அப்ப வாங்கிடுறாரு. மூணு நாளா சிரமப்படுது பாவம். டாக்டர் ஊசி போட்டு மருந்து எழுதி கொடுத்திருக்கிறார், சரியாயிடும். இப்போ உங்ககிட்ட மருந்து வாங்க மட்டும் வரல பாபு. பாபு அந்த மருந்து கடைக்காரர் பேர் பேரு பாபு. சீட்டை நீட்டியபடி அமைதியாய் சொன்னவரை யோசனையுடன் பார்த்தான் பாபு. ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருக்க, இப்ப எனக்கும் சரியாத்தான் படுறது. இதுக்கு இன்னும் நிறைய நாள் உசுரோட இருக்கணும்னு எனக்கும் ஆசைதான். அந்த குழந்தைக்காண்டி உசுரோட இருக்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா என் மனசுல வலி இருந்தாலும் உடம்பு வலு இல்ல, நெஞ்சில் உரம் இருந்தாலும் உடம்பு கேட்கணுமே. சாவோட மல்லுக்கு நிக்கிற வயசா, அப்ப இதனோட கதி சரி. நாளைக்கு அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன் பாபா. அந்த குழந்தைய தத்தெடுத்து தத்து கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாரு. ஐயா ஆமாப்பா, நெசமாத்தான் சொல்றேன். அம்மா என்கிற பாசம் தெரியாமல் இருக்க இது மட்டும் என்ன பாவம் செஞ்சுச்சு? பெண்ணோட பரிவும் பாசமும் ஒரு குழந்தைக்கு, ஏன்னா என்னதான் ஆண் வளர்த்தாலும் குழந்தைய பெண் வளர்க்கறதுக்கு அம்மா கையில இருக்கிறதுக்கு ஒரு இது. பெண்ணோட பரிவும் பாசமும் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு முக்கியமானது. இப்பதான் நல்லா புரிஞ்சது பாபு. இதை புரிஞ்சுக்கிற முடியாதே என்கிற என்னோட சுயநலத்துக்காக இந்த அனாதையா விட்டுட்டு போறது அவ்வளவு பெரிய பாதகம். அப்ப நான் எனக்கு கொல்லி போட ஆளு வேணுமேன்றதுக்காண்டி இந்த குழந்தைய நான் வச்சுக்கிட்டே இருந்தேன்னா எனக்கு பின்னாடி இந்த குழந்தை அப்படியே நட்டாத்துல நிக்கும். அதை யாரு கவனிங்க? அப்ப நான் வேற யார்ட்டையும் கொடுத்தா கூட அவங்க அந்த குழந்தைய பாத்துக்கிடுவாங்க. நான் நிம்மதியா என்ன செஞ்சிருவேன், கண்ணை மூடிட்டு போயிடுவேன். அதுதான். அதுவும் இல்லாம அவங்க உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, அதனால பத்திரமான இடத்துக்கு போய் சேர்றது புள்ளன்னு நிம்மதி. அவங்கள உடனே வர சொல்லிடு, ஆக வேண்டியதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி தாமதித்தாலும் மனம் மாறிவிடுமோ என்பது போல மருந்தும் குழந்தையுமாக விடுவிடுவென நடந்தார். இரவெல்லாம் உறக்கமின்றி, அப்ப தானைக்கு நாளைக்கு குழந்தையை தத்து கொடுக்க போறாரே அப்படின்னு நினைக்கிறார். இதெல்லாம் உறக்கமின்றி புரண்டு எல்லாம் இதோட நல்லதுக்குத்தானே என திரும்ப திரும்ப நினைத்து சமாதானப்படுத்தி கொண்டார். பாபுடன் வந்து அவர்களை பார்த்தபோது பிள்ளை பாக்கியம், ரொம்ப நாளா குழந்தை இல்லாத ஒரு தம்பதியர் வந்து அந்த குழந்தையை தத்தெடுக்க வர்றாங்க. பிள்ளை பாக்கியம், ஏக்கம், தவிப்பு, எதிர்பார்ப்பு அத்தனையும் அம்முகங்களில் உணர்ந்த போது பிள்ளையின் பாதுகாப்பு குறித்த நம்பிக்கை வலுத்தது. நெடுநாள் தயக்கத்துக்கு பின்னான தன் முடிவு குறித்து இனி இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை என்ற அளவில் உறுதி கூடியது. அவரும் உறுதியாயிட்டாரு குழந்தைய தத்து கொடுக்கறதுக்கு. அந்நேரத்துக்கு நெருடல் எல்லாம் பிள்ளையை பிரிந்திருக்க வேண்டுமே என்னும் உதிரத்தை உறைய வைக்கும் உறுத்தல் மட்டுமே. அப்ப பிள்ளைய பிரிஞ்சு இருக்கணும்னா, ஏன்னா அந்த பெரியவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் அந்த குழந்தை, அந்த குழந்தையும் போகுது அப்படின்னு அந்த உதிரம்னா ரத்தம், ரத்தம் அப்படியே ரத்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு அவருக்கு மனசு அதே கண்ணீர் கலங்குது. விழிநீரை பிடிவாதமாய் வந்த வழி அனுப்பி வைத்தார். அவருக்கு கண்ணீர் வழியுது, அதை கூட அவரு ஆஹ் கண்ணீரை உள்ளே வேணாம் அப்படின்ட்டாரு. உங்களுக்கு கவலையே வேணாம் ஐயா, இப்படி சொல்றது கூட சரியில்லைதான், நல்லா பார்த்துக்கிறோம்னு பெத்தவங்க யாராவது உறுதிமொழி அளிக்கிறார்களா என்ன? அப்பா என அழைக்கப்பட இருப்பவன் ஓரிரு கணம் போல் தயங்கி பிறகு தொடர்ந்தான். யாரு? அந்த குழந்தைய தத்தெடுத்துக்க வந்த அந்த அந்த ஆண்மகன். அவர் என்ன சொல்றாரு? அப்பான்னு சொல்றதுக்கு வராரு. ஐயா, ரொம்ப பெரிய மனசோட எங்க வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து இருக்கிறீங்க. நன்றி சொல்றதுக்கு பதிலா உங்களிடமே இன்னொரு உதவி கேட்கின்றோம். குழந்தையை பிரிந்து சிரமப்படாமல் நீங்களும் எங்களோட வந்துடுங்கய்யா. எங்க மூணு பேருக்குமே ஒரு துணையா பலமா இருக்கும். நீங்க எதுக்கும் தயங்காதீங்க. நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் முடிந்த அளவில் உதவியாய் இருப்போம். சரின்னு சொல்லுங்க ஐயா. அப்ப அந்த குழந்தைய தத்தெடுக்க வந்தவங்க என்ன சொல்றாங்க? இந்த குழந்தைய பிரிஞ்சு நீங்க இருக்க முடியாது. உங்க குழந்தை உங்களுக்குன்னு இருந்த ஆதரவு ஒரு அந்த குழந்தை, அந்த குழந்தைய நாங்களும் வாங்கிட்டு போயிட்டோம்னா என்ன ஆகுறது? அதனால நீங்களும் எங்களோட வந்துருங்க, நாம மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருமே குடும்பமா இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய மனசு, யாருக்கு வரும் இந்த மனசு? அப்ப தனக்குன்னு ஆதரவு இல்லாம கோடையாக வறண்டு போயிருந்த அந்த ஆறுமுகத்தின் அந்த வாழ்க்கையில் இப்போது ஒரு மழை தூர ஆரம்பிக்குது, மீண்டும் தளிர்க்க ஆரம்பிக்குது. இறைஞ்சும் தன்மையில் கேட்கப்பட அதிர்ந்து போனார் ஆறுமுகம். யாருக்கு யார் உதவி? இவ்வளவு பெரிய விஷயம், இவ்வளவு எளிமை. ஏன்னா நான் சொல்றேன், இது எவ்வளவு யாருமே அதுக்கு மனசு வராது. தனக்கு எந்த சங்கடமும் கூடாதென மிகவும் பக்குவமாய் இவன் மலை போன்ற அத்தனை பிரச்சனைகளும் எப்படி இப்படி ஒரே நாளில் தீர்வு கண்டு குழந்தையுடன் தன்னையும் சுவீகரித்து, சுவீகரித்துனா தத்தெடுக்கிறதுப்பா. அப்ப அவங்க குழந்தைய மட்டும் தத்தெடுக்கல, அந்த குழந்தைக்குடைய தாத்தாவை தங்களுடைய அப்பாவா தத்தெடுத்துக்கிட்டார் அவர். அப்ப இவ்வளவு பெரிய மனசு. அப்ப அந்த கோடையில ஒரு மழை விழுந்துருச்சு. பாபு, இப்போதைக்கு எனக்கு சாவு வராதுன்னு தோணுதுப்பா. கண்ணீரை இப்போது சுதந்திரமாய் வெளியே அனுப்பியபடி கைகூப்பினார் முதியவர். எவ்வளவு அழகான கதை பாத்தீங்களா? அப்ப கோடையில் பெய்த மழை, அந்த கோடையில பெய்த மழை, அந்த குழந்தைக்கு ஆதரவுன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தவரு, நான் சாவுறதுக்கு அப்புறம் அந்த குழந்தை அனாதையே ஆயிருமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டவரு, தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தனக்கு கொல்லி போட கூட யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை தான் கொல்லி போடணும். ஆனா அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கணும்னு தத்து கொடுக்க நினைச்ச இருந்தவரை, அந்த பெரியவரை, அந்த குழந்தையோட சேர்த்து உங்களையும் நாங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போறோம்னு ஒரு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் அடிப்படை மனிதநேயம். எவ்வளவு அருமையான கதை பாத்தீங்களா? அதனாலதான் அதுக்கு கோடை மழை அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. கோடையில பெய்த மழை. பாருங்க, பொது இடங்களில் நீவீர் பார்த்த மனிதநேய நிகழ்வை வகுப்பறை சூழலில் பகிர்ந்து கொள்க.
அப்படின்னு ஒரு கற்பவை கற்றபின் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுல கேள்வி பதில் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, கோடைமழை கதை வாயிலாக விளக்கப்படும் மனிதநேய பண்புகளை விளக்குக. இந்த ஒரு ரொம்ப அருமையான இது. இந்த கேள்விக்குரிய பதிலையும் நீங்க தலைப்பிட்டு கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. அப்ப இன்னைக்கு வகுப்புல நாம பா பார்த்தது கோடைமழை அப்படின்ற ஒரு அருமையான அந்த சிறுகதையை பார்த்திருக்கிறோம். ரொம்ப அருமையான சிறுகதைப்பா, சரிங்களா? அந்த கோடைமழைன்ற தலைப்பே அழகா இருக்கு. அந்த தலைப்பை கூட நீங்க விளக்கலாம், சரிங்களா? அதை பாருங்க. அப்ப இன்றைய வகுப்புல கோடைமழை என்ற கதையை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய வகுப்பில் இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள்.